வாழ்கின்ற உயிர்களுக்கெல்லாம் உணவளித்து வாழ வைக்கின்ற விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் பிஎஸ் அக்ரோ ரோட்டவேட்டர் கம்பெனியின் சார்பாக வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம் பிஎஸ் அக்ரோ கம்பெனியின் ரொட்டவேட்டர்கள் அனைத்தும் அளவுகளிலும் செய்து கொடுக்கின்றோம். தற்பொழுது மார்ச் மாத சலுகையாக தமிழகம் முழுவதும் டெலிவரி இலவசமாக தர உள்ளோம். இச்சலுகை மார்ச் முப்பத்தி ஒன்று முடிய மட்டுமே. இச்சலுகையினை பயன்படுத்தி கொண்டு வேளாண் நண்பர்கள் பயன்பெறுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். நாற்பத்தி ரெண்டு பிளேடு ஹை கிளியரன்ஸ் மாடலில் ஹெவி மாடலும் இருக்குதுங்க. ஹெவி மாடல் பார்த்தீங்கன்னா ஐநூறு கிலோ ரேஞ்ச் வெயிட்டுங்க. மேலே multi speed gear box, side gear டிரைவுங்க, with mechanical oil சீலோடய வந்துடுது. Main frame five mm, back டோர்லாம் four எம்எம்ங்க. ஆமாம், சைடில் மண் கரை ஒதுங்காமல் இருக்கிறதுக்கு சைடில் பிளேட் கொடுத்துட்றேங்க. அதே மாதிரி டெப்த்து ஸ்கிட்டு ஹெவியாக இருக்குங்க. நைன்ட்டி எம்எம் ஓடி பைப்புங்க. பைப்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன்ட்டி எம்எம் ஓடி பெரிய பைப்புங்க, பெரிய பைப் கிளாம்பு. உங்களுக்கு பிளேடுக்கும் ஃப்ரேமுக்கும் இடையில கேப் பார்த்தீங்கன்னா நாலரை இன்ச்சு கேப்புங்க. உங்களுக்கு மேலே மண் பிடிக்கிற பிரச்சனையே இருக்காதுங்க. பிளேடுக்கு இன்சைட்லேயும் மண் பிடிக்காது, வெளியிலையும் மண் பிடிக்காது. ஃபினிஷிங் நல்லாயிருக்கும். அதே மாதிரி ஃப்ளாஞ்சு திக்னஸும் பார்த்தீங்கன்னா டுவெல் எம்எம் ஃப்ளாஞ்சு திக்னஸ் வருங்க. பெண்ட் ஆகாது. எயிட் எம்எம் பைப் திக்னஸுங்க. மல்டி ஸ்பீடு கியர் பாக்ஸுங்க. ஒன் இயர் கியர் பாக்ஸுக்கு வாரண்டி இருக்குது. மாஸ்ட் பிளேட்லாம் எயிட் எம்எம் திக்னஸ் மாஸ்ட் பிளேட்டுங்க. ஹெவியாக இருக்கும், கிராக் பிரச்சனை வராது, கிராக்லாம் ஆகாது. தெளிவான ரொட்டவேட்டருங்க. பிஎஸ் அக்ரோ ரொட்டவேட்டருங்க. சைடு கியர் டிரைவில் உங்களுக்கு சப்போர்ட்டிவ்லாம் கொடுத்துருக்கோம். கீர் சென்டர் கீர் அஃபெக்ட் பண்ணுற பிரச்சனை எல்லாம் வராது. ரெண்டு சைடுமே பிளேட்டு டென் எம்எம்மில் வந்துடுங்க. ஒன் சைடு சில ரொட்டவேட்டரில் one side eight mm, one side ten mm வரும். நம்மளுக்கு ரெண்டு சைடுமே டென் எம்எம் வந்துடும். ஹெவியான ரொட்டவேட்ரு உங்களுக்கு நாற்பத்தஞ்சு ஹெச்பிக்கு மேலே எந்த வண்டியில் வேணாலும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். வாங்கி பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.